சம்பிரதாயத்திலே ஆச்சாரியர்களுக்கு இடையிலே ஒரு சமாகமங்கிறது பல சந்தர்ப்பங்களிலே அது நடக்காமல் இருந்திருக்கிறது. இப்ப ஆளவந்தார் குருகை காவலப்பன்னு சந்திக்கல, யோக ரகசியம்ங்கிறது நமக்கு கிடைக்கல. இப்ப எம்பெருமானாரும் ஆளவந்தாரும் அவர்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டும் ஆசைப்பட்டார்கள், அது நடக்கல. அந்த மாதிரி சில சந்திப்புகள் அது என்னமோ நிகழல. அது ஒரு காலத்தினுடைய ஒரு லீலை, பகவானுடைய ஒரு லீலைன்னு தான் சொல்ல வேண்டும். அப்ப ராமானுஜர் ரொம்பவே கவலைப்பட்டு இருந்தார். இது என்னடா அது, நான் எது ஆசைப்பட்டாலும் நடக்க மாட்டேங்கிறது. திருக்கச்சி நம்பிகளை ஆசிரியிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவர் என்ன சொல்லிட்டார், தொப்பார்ப்பா நீ ஜாத்தியா ரொம்ப உசந்தவன், அதெல்லாம் நம்ம ஜாதிக்கு உனக்கு ஆச்சாரியரா இருக்கிறதுங்கிறதெல்லாம் தகாது. இது ரொம்ப அழகான வார்த்தை. இதைத்தான் நாம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். உடையவரை பத்தினா எல்லாருக்கும் தெரிஞ்சதான உடையவர் ராமானுஜரை யார்தான் அறிய மாட்டார்கள் அப்படின்னா அவர் கண்ட சமத்துவம் என்னங்கிறதுல ஒரு தெளிவு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை ஆச்சாரியனை அடையணும்னு ஆசைப்பட்டார். நல்லா கேட்டுக்கோங்க. திருக்கச்சி நம்பிகள் அவர் வைசிய வருணத்தை சார்ந்தவர், ராமானுஜர் அந்தண குலத்தை சார்ந்தவர். திருக்கச்சி நம்பிகளை ஆச்சாரியனாக அடைய வேண்டும்னால் அவர் என்ன சொல்லிட்டார் தெரியுமா? சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதன்படித்தான் செய்ய வேண்டும். அந்தணனாக பிறந்தவன் அவன்தான் ஆசானாக இருக்க அடுக்கும். அதனால நாம் அதை செய்ய முடியாது, சாஸ்திரத்துக்கு விரோதமான காரியத்தை நாம செய்ய முடியாது அப்படின்னு திருக்கச்சி நம்பிகள் அவர் மறுத்து விடுகிறார். நல்லா கேட்டுக்கோங்க. சரி, அவர் உண்டு மிகுந்த சேஷம் அந்த பிரசாதம் அது கிடைச்சா தேவலைன்னு ராமானுஜர் நினைத்தார். அதையும் அவருடைய தேவைகள் அது அவருக்கு கிடைக்காதபடி செய்து விடுகிறார். இங்கதான் அந்த சமத்துவம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது திருக்கச்சி நம்பிகள் இடத்துல ராமானுஜர் கற்றுக்கொண்ட பாடம். பின்னாள்ல 74 சிம்மாசனாதிபதிகளை ராமானுஜர் நியமிக்கிறார். ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, 74 பேரை போடுறார் பீட்டாதிபதிகளா. அத்தனை பேருமே அந்தணர்களாகத்தான் பார்த்து அவர் தேர்ந்தெடுத்து அவர்களை அதிலே அந்த சிம்மாசனத்திலே இருத்தினார். ஏன் சுவாமி அப்ப ஏன் அப்படி ஓரவஞ்சனையோட நடந்து விட்டாரானா? அது அப்படி கிடையாது. சாஸ்திரத்தின் வழியிலே பிள்ளையுறங்காவில்லிதாசருக்கு என்ன முக்கியத்துவம் தர வேண்டுமோ அது ராமானுஜர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஊமைக்கு கூட அதற்கு தர வேண்டிய பிராதானியத்தை ராமானுஜர் கொடுத்திருக்கிறார். ஒரு மோர் விற்கிற கேள்வி, தயிரும் மோரும் விற்கிறவள், அவளுக்கு கூட மோட்சத்தை உறுதி செய்திருக்கிறார். அப்ப என்ன சமத்துவம் ராமானுஜர் கண்டார் அப்படின்னால், அவர் எல்லா இந்த வருண பேதமே கிடையாது, எல்லாவற்றையும் அழித்து விட வேண்டும், எல்லாவற்றையும் ஒழித்து விட வேண்டும், அந்த மாதிரியான எண்ணம் படைத்தவர் அல்ல. ஐயோ அப்படின்னா வருண பேதங்களை அவர் ஆதரிக்கிறவர்னு சொன்னாலே அதனோ பல பேர் புருவங்களை உயர்த்துகிறார்கள். ஐயோ அப்ப அவரும் சாதாரண மற்றவர்களை போலத்தானா? இந்த வேறுபாடு பார்த்தவரானால் அங்குதான் விஷயம் இருக்கிறது. அவர் வேறுபாடு பார்த்து அறியாதவர். அவர் என்ன சொல்றார்? அவரவர்களுக்குரிய தர்மங்களை அவரவர்கள் அனுஷ்டிக்க வேண்டும், அதை பகவானுக்கு செய்கிற ஒரு கைங்கரியமாக நினைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். பெருமானுடைய பார்வையிலே எல்லாரும் ஒன்றுதான். என்ன, பகவானிடத்துல சமதாங்கிற ஒரு குணம் இருக்கிறது. எல்லாரையும் சமமா பார்க்கிறவர் அவர். யாரா இருந்தாலும் ஒன்றுதான். நீங்க பாருங்க, ராவணனோட தம்பி விபீஷணன் வந்து பெருமாள் காலில் விழுந்தான். அதே போல ஒரு 5 கணவன்மார்கள் இருந்தும் கைவிடப்பட்டவளான திரௌபதி அவள் பெருமாள் காலிலே விழுந்தாள். பிரகலாதன் அசுரனுடைய பிள்ளை பெருமாள் காலில் விழுந்தான். ஒரு யானை விலங்கு பெருமாள் காலில் விழுந்தது. இப்படி யார் வேண்டுமானாலும் பெருமானை ஆசிரயிக்கலாம். அவனை ஆசிரயிக்கும் விஷயத்திலே அவன் சமமானவன். பாகுபாடு பார்க்க மாட்டான், வேறுபாடு பார்க்க மாட்டான். யார் வேண்டுமானாலும் அவனை அடையலாம். இது ராமானுஜருடைய ரொம்ப அழகான கொள்கை. அவனை அடைவதற்கு இன்ன குலத்திலே, இன்ன வருணத்திலே, இன்ன சாதியிலே பிறந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் எல்லாம் கிடையாது. அவன் எல்லாருக்கும் பொதுவானவனாக இருக்கிறான். பொது நின்ன பொன்னங்கழல். நீங்கள் அவனுக்கு அடியவர்களாக உங்களை உணர்ந்தீர்கள்னு சொன்னீர்களானால் நீங்கள் நிச்சயமாக வைகுண்டத்தை கிட்டலாம் அப்படிங்கிறத முழங்கினவர் அவர். இதைத்தானே எல்லாரும் சொல்றான்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா பல மதங்கள் அந்த மாதிரி சொல்லலை. அந்தணர்களுக்கு மட்டுமே முக்தின்னு சொல்ற மதங்களும் உண்டு. அந்தணர்களாக இருந்தாலும் கடைசி காலத்திலேனும் சந்நியாசத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தால்தான் அந்த துறவிகளுக்கு தான் முக்தின்னு சொல்ற மார்க்கங்களும் உண்டு. இன்னும் சில மதங்கள் சில சம்சாரிகளுக்கு முக்தியே கிடையாதுங்கிறார், நித்திய சம்சாரிகளா இருந்துட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ற மதங்களும் உண்டு. இப்ப அந்த கருத்துக்கள் எல்லாம் தவறுன்னு நாம சொல்ல வரல, அது அவர்கள் கருத்து, அது இங்க விஷயம் இல்லை. ஆனால் ராமானுஜர் சொன்னது என்ன? அந்த கருத்துக்கள் அவர்களுக்கு சரியானதாக இருக்கலாம், ராமானுஜருக்கு அது இயலாத கருத்து. அவர் என்ன சொல்றார்? அப்படியெல்லாம் இல்லை, பகவானை எல்லாரும் அடையலாம், யார் வேண்டுமானாலும் அடையலாம். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு ஆழ்வார் பாடுறாரு இல்லையோ, அந்த கிரமத்துல எல்லாரும் அடையலாம் அப்படிங்கிறத சொன்னவர் ராமானுஜர். அதனாலே அவர் ஆளவந்தாரை ஆச்சாரியனாக அடையணும்னு ஆசைப்பட்டார், நடக்கல. திருக்கச்சி நம்பிகளை அடையணும்னு ஆசைப்பட்டார், அது திருக்கச்சி நம்பி விட்டார் ராமானுஜருக்கு. அந்த மாதிரி எல்லாரையும் அடைந்து விட முடியாது. அதற்கென்ன அந்த குலத்திலே பிறந்தவனாய், வைதிகனாய், வேதத்தை நன்கு அபியசித்தவனாய், அபியசித்தவனாக இருத்தல் முக்கியம், அதை மத்தையோர்களுக்கு அத்தியனம் செய்து வைக்கிறவனாக அப்படி இருத்தல் அதுவும் முக்கியம். கற்றல் கற்பித்தல் அப்படிங்கிறது ரெண்டுமே முக்கியம். அறுதொழில் அந்தணர்களாக இருக்க வேண்டும், அந்தவர்களைத்தான் ஆசிரியிக்க வேண்டும்ங்கிறத ராமானுஜருக்கு சொல்லிக் கொடுத்தார்.